Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஈஸியாக நல்ல சாஃப்டான ஒரு சப்பாத்தி தான் நம்ம இதுக்கு செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கப் அளவு நான் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 1.5 கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா தண்ணியாக நம்ம கரைச்சிக்க போகிறோம். இப்போ நம்ம நார்மலாக தோசை ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த பதத்துக்கு நல்லா இதை கரைச்சி விட்டுக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு நம்ம இதை கரைச்சி விட்டுக்கணும். ஒரு விஸ்க் வச்சு நல்லா இதை கரைச்சி விட்டுடலாம். இன்னும் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக நான் 2 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதுக்கு வந்து 1 கப் மாவுக்கு 2 கப்லேருந்து 2.5 கப் வரைக்கும் தண்ணி தேவைப்படும். நான் வந்து ஒரு 2.25 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தோசை மாவு இருக்கும் இல்லையா, அதை விட இன்னும் கொஞ்சமே தண்ணியாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் நல்லா இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணி விட்டு போட்டுடலாம். நல்லா வாசனையாக இருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், அதாவது மிளகாயை வந்து நான் இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சி. இதை வந்து கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை. இப்போ நம்ம அப்போவே சுட்டுடலாம். இப்போ இந்த பேனில் தான் நம்ம சுட்டு எடுக்க போகிறோம். அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வந்து நல்லா அப்படியே அப்ளை பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவு எடுத்து அதில் ஊற்றிடலாம். ஒரு கரண்டி அளவு நான் ஊற்றிருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே அப்படியே விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம இதை மூடிங்க. ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ அந்த சைடு திருப்பி போடலாம்.
லேசாக நம்ம எண்ணெய் மட்டும் அப்ளை பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வைக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ திரும்பவும் இந்த சைடு நம்ம நல்லா அதை திருப்பி போட்டுக்கலாம். நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கணும். பாருங்கள், திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்க மாவையும் நம்ம அதை ஊற்றிடலாம். இப்போ இதை நல்லா நம்ம வேக விட்டுறலாம். லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய். இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி சுடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சீக்கிரமாக ஈஸியாகவே நம்ம செஞ்சிடலாம். மாவெல்லாம் ஊற வைக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இது வந்து நீங்கள் குருமா இல்லை சட்னி எது கூட வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி சாஃப்டாக நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.